உலகெங்கிலும் வாழும் எனது அருமை தனுசு ராசி நேயர்களே, யாரும் சொல்லாத ரகசியம் அப்படிங்கிற கான்செப்ட்ல உங்களுக்கு இந்த ஆண்டு புதிதாக ஒரு உறவு அல்லது ஒரு நட்பு கட்டாயம் வருங்க. இந்த ஆண்டு கண்டிப்பா உங்களுக்கு இந்த உறவையும் சரி நட்பையும் சரி தவிர்க்கவே முடியாதுங்க. காரணம், இந்த ஆண்டு உங்களுக்கு பாசிட்டிவா இருக்க போகுது. குரு பகவான் உங்களுடைய ஏழாம் இடம்ங்கிற கலத்திரஸ்தானத்திற்கு வருகிறார். இந்த கலத்திரஸ்தானத்திற்கு வரும்போது பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு ஒரு உறவு அப்படிங்கிறது தனுசு ராசினியர்களுக்கு நல்ல தீர்க்கமா அமைய போகிறது. தனுசு ராசினியர்கள் வாழ்க்கையில் எந்த விதமான கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருந்தாலும் சரி, மூணு மாசமா போராட்டத்துல இருந்தாலும் சரி, ஏழு வருஷமா ஒரு வட்டத்துல இருந்தாலும் சரி, விடுதலைங்கிற வாய்ப்பை சனி பகவான் ஏற்படுத்தி தரப்போகிறார். அதே மாதிரி கேதுவும் சரி ராகுவும் சரி உங்களுக்கு நீண்ட நாள் நன்மைகளை செய்ய போகிறார். இந்த வீடியோல ரெண்டே விஷயம் தான் பார்க்க போறோம். என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த உறவு உங்களுக்கு பாசிட்டிவா இருக்க போகுதா நெகட்டிவா இருக்க போகுதா, இந்த உறவால் உங்களுக்கு என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத வீடியோல பார்க்க போறோம். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா இது தனுசு ராசினியர்கள் எல்லாருக்குமே ஒரு புது தெம்பும் ஒரு புது தைரியத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு வீடியோ அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். தனுசு ராசி நேர்களே, வாழ்க்கையில முக்கியமா எந்த மாதிரி நபர் நமக்கு வரப்போறாரு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, உங்களுடைய உறவுகளில் ஏற்பட்ட விரிசல்களை சரி செய்யக்கூடிய நபராக வரப்போகிறார். உறவுகள் அப்படிங்கிறது நொறுங்கி போயிருக்குங்க. அலுவலகமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய சொந்தங்களாக இருந்தாலும் சரி, ஏன் உங்க நண்பர்களாக இருந்தாலும் சரி, உங்களை பயனுள்ளவர்கள் அப்படிங்கிற காலகட்டத்தில் யூஸ் பண்ணிட்டு இப்ப பயன் அற்றவர்களாக உங்களை உருவாக்கியிருப்பாங்க. இதனால உங்களுடைய வாழ்க்கையில பல மன வியாதிகளும் மன ரீதியான பிரச்சனைகளையும் அனுபவிச்சிருப்பீங்க. கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, இருபது வயசா இருந்தாலும் சரி, நாற்பது வயசா இருந்தாலும் சரி, ஏன் எழுபது வயசா இருந்தாலும் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு தனுசு ராசினியர்களிலும் ஒரு உறவு அப்படிங்கிறத காயப்படுத்தியிருக்கோம். ஏன் பன்னெண்டு வருஷமா நீங்க ஒருத்தவங்க கூட பழக்க வழக்கத்துல இருந்தாலும் அந்த உறவு உங்களுக்கு விரிசலை ஏற்படுத்தியிருக்கும். உங்க ஏஜ் முக்கியம் இல்லைங்க, உங்களோட உணர்வு, உங்க அன்பு, உங்க பாசம், நீங்க எதை எதிர்பார்க்கிறோமோ அந்த அன்பை அந்த உறவு தராமல் உங்களை ஏமாற்றுகிறது பாருங்க. நீங்க நினைக்கும் போது அந்த உறவு உங்களிடமிருந்து விலகுகிறது பாருங்க. நமக்கு மட்டும் அன்புங்கிறது ஒரு ஏமாற்றம் என்பதை உணர்த்துகிறது பாருங்க. இது இந்த ஆண்டு சரியாகுங்க.
இந்த ஆண்டு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு தனுசு ராசினியர்களுக்கும் அன்பை கொடுத்து விட்டு அந்த அன்புக்காக ஏங்குறது தாங்க. ஒன்று, இந்த அன்பு இல்லைன்னா நம்ம லைஃப் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது. அதே மாதிரி இந்த அன்பால மட்டும்தான் நம்ம காலத்தையும் நேரத்தையும் வீணடிப்பது. எது உண்மையான அன்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளேயே ஐம்பது வயசு நிறையா தனுசு ராசினியர்களுக்கு முடிஞ்சிருது. அன்பை எங்கு எதிர்பார்க்கிறோமோ அங்கு கடைசியில் கிடைக்கவே கிடைக்காது. அது நம்மளுக்கு ஏமாற்றத்தை தான் தரும் தெரியும் போது அதுவும் இன்னமும் வலிக்கிறது. தனுசு ராசிக்காரங்களுடைய குடும்ப வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான், களத்திர வீடு புதன் பகவான், முயற்சி ஸ்தானமும் சனி பகவான் தான். ஸோ குடும்பமும் சரி முயற்சியும் சரி எவ்வளவு இருந்தாலும் சரி அதில் பயன் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. டோட்டலாக இந்த வீடியோ பார்க்கக்கூடிய ஆணாக இருப்பினும் பெண்ணாக இருப்பினும் திருமண வாழ்க்கையில் சந்தோஷம் என்கின்ற வார்த்தையை அனுபவிக்காத தனுசு ராசினியர்களே, ரிஷபம் கடகத்தை திருமணம் செய்து கா ஏதோ ஒரு கடமைக்கு விட்டு கொடுத்து வாழக்கூடிய தனுசு ராசி நேர்களே, யோசிச்சு உங்க வாழ்க்கைய வாழ்ந்திருக்கக்கூடிய தனுசு ராசி நேர்களே, ஒரு இருபது வருஷமா திருமணமாயும் ஒரு நிமிட சந்தோஷத்தை அனுபவிக்காத தனுசு ராசி நேர்களே, உங்கள் வாழ்க்கையில் இந்த குரு பெயர்ச்சி மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. நிறைய தனுசு ராசினியர்கள் நிறைய அவமானத்தை செஞ்சிருப்பாங்க. வாழ்க்கையில ஒரு போர் குதிரை வீரன் மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து வந்து ஏமாத்திட்டு போய் படையெடுத்து படையெடுத்து தோத்துக்கிட்டே இருந்திருப்பாங்க. இவங்க தோக்குறாங்கன்னா ஒரே காரணம் என்ன தெரியுமா? அன்பு தான். இவங்களோட ஏக்கம் என்ன தெரியுமா? நம்ம மனசுல தோன்ற விஷயத்த, நம்ம ஏக்கத்தை, நம்ம ஆசையை, நம்ம பாசத்தை நம்ம ஒருத்தங்களோட ஷோல்டர்ல பகிர்ந்து பகிர வேண்டிய காலமும் நேரம் மட்டும்தான். அந்த அன்பை பரிமாறிக்க கூட ஒரு நபர் வாழ்க்கையில் இல்லாம இருப்பாங்க. ஏன்னா இவங்களை யாரும் அந்த அளவுக்கு கன்சிடர் பண்ண மாட்டாங்க. இந்த வீடியோவை கேட்கக்கூடிய ஒரு ஒரு தனுசு ராசினியர்களும் ரெண்டு விஷயம் முக்கியமாக சொல்கிறேன். முதல் விஷயம், இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய தனுசு ராசிகளுடைய பிரச்சனை என்ன தெரியுமா? மனவியாதி தான். மன ரீதியான கஷ்டங்கள் தான் அதிகமாக ஏற்படுத்துகிறது. என்ன மன ரீதியான கஷ்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய பர்சனல், தன்னுடைய பிரச்சனை யார்கிட்டையுமே ஷேர் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கீங்க பாருங்க. அதான் ஒரு தப்பான முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த தப்பான முடிவு எடுக்கிறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பண வரையம் தாங்க. நம்ம கூட இருந்து நம்ம வாழ்க்கையை கெடுத்து நமக்கு அன்பை கொடுத்து ஏமாத்தி நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணி நம்மளையே வேண்டாம்னு சொல்ல வைக்கிறாங்க பாருங்க, அதுதான்.
அதாவது நம்மளுடைய சொல் கேட்பதற்கும் ஆள் இல்லை, அவர்கள் இதை செய் என்று அன்பாக சொல்லவும் ஆள் இல்லை. இந்த அன்புக்கு தாங்க ஒரு ஒரு தனுசு ராசினியர்களும் ஏற ஏங்குறாங்க. தன்னுடைய சாப்பாடாக இருந்தாலும் சரி, தன்னோட ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, தன்னோட வண்டியாக இருந்தாலும் சரி, எதையும் பற்றி கவலைப்படாம தன்னிடமிருந்து என்ன கிடைக்கும், என்ன வச்சு அவங்க டெவலப் ஆகிக்கலாம் அப்படிங்கிறத மட்டும்தான் எல்லாரும் யோசிக்கிறாங்களே தவிர, உங்களை யாருமே ஒரு நிமிடம் கூட உங்களுக்கும் மனசு இருக்கு, உங்களுக்கும் இதயம் இருக்கு அப்படிங்கிறத யோசிச்சதே கிடையாது. உங்களுடைய ஆறாம் இடம்ங்கிற ரணரோண உத்ரஸ்தானத்துல இவ்வளவு நாளா குரு இருந்தார். ஸோ ஒரு அலுவலகம் ரீதியாகவும் சரி, நட்பு ரீதியாகவும் சரி, க்ளோஸாக பழகினா கூட இவ்வளோ நாளாக பிரச்சனை வந்திருக்கும். அந்த க்ளோஸாக போய் அட்வான்டேஜ் எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், சிக்கல் வந்திருக்கும். நாம் பெஸ்ட்டு நினச்சி வாழ்றக்கூடிய பர்சன்ஸ் நம்மளுக்கு ஒஸ்ட் அப்படிங்கிற மாதிரி பு புரிய வச்சுருப்பாங்க. ரொம்ப நாளாக பழகின ஒருத்தங்கிட்ட போய் ஹலோன்னு சொல்லும்போது who are you அப்படின்னு கேட்குறாங்க பாருங்க, அது ரொம்ப ரொம்ப வலிக்குங்க. ஒரு விஷயம் சொல்கிறேன் தனுசு ராசினியர்களே, எல்லா தனுசு ராசிக்காரங்களுக்கும் இது பொருந்தும், செக் பண்ணி பாருங்க. தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எல்லாரையுமே வாழ வச்சிருப்பாங்க. ஆனால் இவங்க சந்தோஷமா வாழ்ந்திருக்க மாட்டாங்க. எல்லாருக்குமே நல்லது சொல்லுவாங்க, இவங்களுக்கு அது பொருந்தாது. காரணம் என்னன்னா, குரு பகவானுடைய வீடு. இவங்க பிடிச்ச மாதிரி வாழவும் முடியாது, அடுத்தவங்க பிடிச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி சில விஷயங்களை இவங்களால நடத்திக்கவும் முடியாது. காரணம் என்னன்னா, ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக சில விஷயத்துல இருக்கிறது தான். குடும்பத்தில் தனி ஆளாக தனி மரமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசினியர்களே, வாழ்க்கையை உங்களுக்காக வாழ முடியாமல் ஏதோ ஒரு கடமைக்கு இருக்கீங்க பாருங்க, இந்த நிலை மாறும். எப்பயானு இந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ரிஸ்க் எடுத்து நம்ம வாழ்க்கையில தனியா வாழலாம்னு நினைக்கும் போது வாழ்க்கை நமக்கு இரு விதமான பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது. ஒன்று என்ன தெரியுமா? ரிஸ்க் எடுத்தா உடம்பு படுத்தும். அதெல்லாம் மீறி ஒரு தன்னம்பிக்கையா முடிவு எடுத்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்பதான் ஒருத்தருடைய சுயரூபமே தெரியும். நம்ம வாழ்க்கையை நம்ம சுத்தி உள்ள உறவுகளின் கட்டுப்பாட்டிலே வாழ்ந்துடுறோம். உதறு உறவுகளை உதறிவிட்டு நமக்கு யாரை பிடிக்குமோ அவங்க கூட க்ளோஸாக இருக்கலாம், அவங்க கூட வாழ்ந்துடலாம், இல்லை நம்மளை புரிஞ்சுக்கவங்க கூட வாழ்க்கையை கொண்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறோம் பாருங்க. அப்போ கூட அந்த உறவு கூட நம்மளை ஏமாத்தும். இன்னும் சில தனுசு ராசிக்காரங்க என்ன தெரியுமா செய்யறாங்க, அவங்களுடைய கணவர்களோ மனைவிகளோ தவறு செய்யும் போது அதை தெரிந்து அட்ஜஸ்ட் பண்ணி போய் வாழ்ந்துட்டு இருக்காங்க பாருங்க. இதுவும் தாண்டி இன்னொரு விஷயம் சொல்றேன், நிறைய தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் இதுதான் நடக்கிறது. என்ன தெரியுமா? அவங்க தவறு செய்வதற்கு அவர்கள் சுத்தி உள்ளவர்கள் தான் காரணம். அவங்க சுத்தி உள்ளவங்க இவங்களுடைய வாழ்க்கையே மாத்திடுறாங்க. ஒருவருடைய வாழ்க்கையில் புது புது பிரச்சனைகள், புது புது சிக்கல்கள், புது புது அனுபவம் ஏற்படுது அப்படின்னா தனுசு ராசி காரணம் அவங்க சுத்தி உள்ளவங்க தான். அவங்க சுத்தி உள்ளவங்க இவங்களை கெடுத்து இவங்களை இந்த நிலைமைக்கு தள்ளி ஏமாத்தி அன்பை கொடுத்து வீணடிச்சு கடைசியில இவங்க தான் தப்பு பண்ணாங்கன்னு இவங்களுக்கு பட்டமும் சூட்டி விடுகிறார்கள். மன அழுத்தம், மனவலி, அதிகமாக ஹார்ட் அட்டாக் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை அதிகமாக தனுசு ராசிக்காரங்க சந்திக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கண்டிப்பா சொல்றேங்க, நீங்க சூப்பரா வாழ போறீங்க. ஏன்னா இந்த ஏழாம் இடம் பலம் பெற போகிறது. இந்த ஏழாம் இடம் பலம் பெறும்போது ஒரு நட்பு, ஒரு உறவு வருங்க. இது ஆரம்பத்தில் நட்பாக இருக்கலாம். நீங்க சொல்வீங்க, எவ்வளோ நாள் சார் நட்புங்கிறது வந்துட்டு நம்மளை ஏமாத்திட்டு போறது, அடி வாங்குறதுக்கு என் உடம்புல சக்தியே இல்லை சார், அன்பால் என் பேரை வைத்து என்னுடைய பிஸ்னஸ் ஏமாத்திட்டு போயிட்டாங்க, என் உறவுகள் என் சொத்தை ஏமாத்திட்டு போயிட்டாங்க, நான் கூட இருப்பாங்கன்னு நினச்சவங்க டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க, மனசு ரணம் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது சார், உடலை இழந்தேன், மனதை இழந்தேன், கடைசியில் மானம் மரியாதையும் இழந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசினியர்களே, உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேங்க. இந்த ராகு கேது பயிற்சி முதல் முறையாக கேது பகவான் முப்பது வருஷம் கழிச்சு உங்களுக்கு நல்ல இடத்துக்கு வராருங்க. இந்த நல்ல இடத்துக்கு வரும்போது அடுத்த பதினெட்டு மாசமும் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதுங்க. ஏன்னா இந்த கேதுங்கிறது ஞானக்காரகனுங்க. நல்ல வாழ்க்கையை உங்களுக்கு கொடுத்து தட்டி அதில் போய் உட்கார வைப்பாங்க. எவ்வளவு பிரச்சனை உங்கள் மனசை கஷ்டப்படுத்தியிருந்தாலும் சரி, இனிமே ஆனந்த பூங்காற்று அப்படிங்கிறது உங்களுக்கு அன்பு பரிசாக கிடைக்க போகுதுங்க. நல்லதையே பண்ண போகிற உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுங்க. உண்மையிலே ஒரு விஷயம் சொல்லட்டுமா? ஒர்த்தா இல்லாத வாழ்க்கையில் ஒர்த்தான ஒரு நேரம் வரப்போகிறது. சனி பகவானும் ராகுவும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல பரிசு, நல்ல வாய்ப்பு கண்டிப்பாக தருவாருன்னு சொன்னாங்க. வாழ்க்கையில் கொடுக்க போகிற ஒரு பரிபூர்ணமாக உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல நாட்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நான் ஒரே ஒரு அட்வைஸ் மட்டும் சொல்கிறேங்க. வாழ்க்கையில் நம்மளுக்கு யாராவது தூக்கி விடுவாங்க, யாருக்கு யாரானு ஒருத்தங்க நம்மளை புரிஞ்சுப்பாங்க, வாழ்க்கையில் யாரானு ஒருத்தங்க நம்ம கூட ட்ராவல் பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் விட்டுட்டு வாழ்க்கை நமக்கு உண்டானதாக வசமாக மாக்கிக் கொள்ளுங்கள். நம்ம வாழ்க்கையை வசப்படுத்திக்கணும். அப்போதான் என்ன ஆகும்னா வாழ்க்கை நமக்கு சாதகமாக இருக்கும். இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு நல்ல நேரம் வரும்போது நமக்கு ஒரு நல்ல நட்பு, நல்ல உறவு கிடைக்க போகிறது அப்படிங்கிறது பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்க. இந்த வீடியோ தவறான வீடியோ கிடையாது. எல்லாருக்கும் தவறான உறவு வரும், தவறான நட்பு வரும்லாம் கிடையாது. இது உங்களுக்கு நியாயமாகவும் உங்களுக்கு நேர்மையாகவும், இன்னும் சொல்லப்போனால் ஒரு பெஸ்ட்டாகவும் உங்களோட இன்ஃபர்மேஷன்களை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு அற்புதமான வாழ்க்கையை உருவாக்கி கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது தனுசு ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணால் நம்பருக்கு கால் பண்ணுங்க.